ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பாருங்க, நிறைய நண்பர்கள் வீட்டில் வந்து செக் பண்ணி பார்க்குறோம். நிறைய நண்பர்கள் கால் பண்ணி கேட்குறாங்க, கணவன் மனைவியில் சண்டை சச்சரவாக இருக்குது, என்ன பண்ணுறது? அப்போ அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் அதிபதி அப்படிங்கிற கிரகம் வந்து கெட்டு ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்குது. அப்போ ஏழாம் இடங்கிறது கணவனுக்கு உண்டான ஸ்தானம், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஸ்தானம். அப்போ ஏழாம் இடம் கெட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த கணவர் வந்து வீட்டில் வந்து ஒரே வாக்குவாதம், ஒரே சண்டை சச்சரவு, நிம்மதியில்லா சூழல் உருவாக்குறது, நின்னா குத்தம் நடந்தா குத்தம், என்ன செஞ்சாலும் தப்பு சொல்லிட்டே இருப்பார். இதனால என்ன ஆகும்னா, இந்த சில நேரத்தில் வந்து தாலி கட்டி மூஞ்சில எரிஞ்சிடலாமா, நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு கோபத்தையும் வெளியே வந்து அந்த கிரகம் தூண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அப்படி செஞ்சாதாங்க உங்களுக்கு ரெண்டாம் திருமணத்தை நோக்கி நீங்கள் நகர முடியும். அதுக்காக அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு தூண்டிக்கொண்டே இருக்கும். அப்போ இது போல வந்து சில பேர் வந்து மனநிலையில வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அப்படி தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கையில வந்து இப்படி ஒரு தேவையில்லாத ஒரு கல்யாணத்தை வந்து தாய் தப்பு பண்ணி வச்சிட்டாங்க, இல்லை நம்மளே வந்து லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு மாட்டிக்கிட்டோம், இவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்னு தெரியலையே, வீட்டுக்குள்ள போனாலும் சேர்க்க மாட்டாங்க, பிரச்சனை ஆகி போகும், இப்படி போனால் கௌரவ பிரச்சனை அப்படின்னு நினச்சி மனசை உடச்சி மனசை அப்படியே அப்படி கசக்கி புழிஞ்சுக்கிட்டு அப்படியே அழுது புலம்பிக்கிட்டே அவங்க வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. என்ன செய்யும் தெரியாது, வெளியும் சொல்ல முடியாது, வெளியே சொன்னாலும் பிரச்சனை அசிங்கம் அப்படின்னு நினச்சிட்டு மனசுக்குள்ளேயே வச்சு அப்படி புழுங்கிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில நினச்சி பார்த்தா மகா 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 கஷ்டமான வாழ்க்கை. ஏன்னா எதையுமே வந்து அந்தந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்து பார்க்கணும் தான் அந்த வழி தெரியும். வெளியே இருந்து பேசுறவங்க சொல்லிடலாம், அவளுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிடலாம். உள்ளே இருந்து பார்க்குறவங்க தான் அந்த வலி வேதனை என்னங்க தெரியும். அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிற அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? சிம்பிளா எளிமையாக சொல்றேன். முதல்ல வந்து ஏழாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னாலே உங்களுக்கு கணவரால் உங்களுக்கு வந்து நிம்மதி இல்லை அப்படின்னு அர்த்தம். இரண்டாம் இடம் அப்படி ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஸ்தானம். அந்த ஸ்தானம் வலுவாக இருக்கும்போது என்னன்னா அது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கோவில். அப்போ ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவர் மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பூஜை அறை, அதே சமயத்தில் கோவில், கோவில் சார்ந்த விஷயங்கள், அதே சமயத்தில் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஸ்தானம். அப்போ ஒருவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்கிற அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஷ்ட தெய்வம் அல்லது குல தெய்வம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம், உங்களுக்கு எந்த தெய்வம் வந்து கூப்பிட்ட உடனே அம்மான்னு கூப்பிட்ட உடனே ஓடி வருதோ அந்த தெய்வத்தை கையில் பிடிச்சிக்கிங்க. சரி, குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வத்தை போய் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. என்ன எப்படி பிடிச்சிக்கிறது? நாங்கள் தான் ரெகுலராக பிடிச்சிட்டு தானே இருக்கோம், பிடிக்க பிடிக்க தானே பிரச்சனை வந்துட்டு இருக்குது. நீங்கள் சொல்கிற எனக்கு கேட்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ரெகுலராக அதுக்கு கோயிலில் போய் கெட்டியாக பிடிக்கிறோம். பிடிக்க பிடிக்க தாங்க எங்களுக்கு பிரச்சனையே அதிகமாகுது. வேற ஒன்றும் வேண்டாங்க, ஒத்தையில போய் கெட்டியாக பிடிக்காதுங்க. கணவன் மனைவி இருவருமே போய் அந்த கோயில் வழிபாடு செய்வது யோகம். இது ஒரு கணக்கு. அதே சமயத்தில் கணவர் மனைவி இருவருமே போகும்போது தங்கத்தில் தாலி போட்டிருக்கீங்களா, அந்த தாலியை வந்து நல்லா கலட்டி ஒரு லேசாக உப்பு தெல்லால பாலில் வச்சு ஒரு அலசி அலசி அப்படியே கொண்டு அம்பாள் தெய்வங்கள் பாதத்தில் கொண்டு வச்சு வைக்க சொல்லிடுங்க. பூசாரி கையில் கொடுத்து பூஜையில் வச்சு அந்த பூஜை போட்டு எடுத்தாங்க சாமின்னு சொன்னீங்கன்னா அவங்க பூஜை போட்டு எடுத்து தருவாங்க. அந்த தாலியை எடுத்து மறுபடியும் உங்கள் கணவர் கையில் கொடுங்க. கொடுத்து கட்டு சாமி அப்படின்னு சொல்லுங்க, அவங்க கட்டுவாங்க. இப்படி வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வருஷம் ஒரு தடவை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏழாம் இடம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறோம்ல, இந்த ஸ்தானம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஏன் எப்படி வேலை செய்யும்? ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானமாக வரும். நீங்கள் ஏழாம் இடத்துக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வம் கோயிலில் போய் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா அந்த கணவர் சார்ந்த விஷயத்துக்கு அது லாபமாக செயல்படும் அந்த கோவில். அப்போ அவருக்கு உங்கள் மேலே ஒரு காதல், மறுபடியும் ஒரு காதல் உருவாகும், ஒரு அன்பு உருவாகும். ஏன்னா ஐந்தாம் இடம் தான் காதல் அன்பு சார்ந்த விஷயங்கள். ஆள் மனசை, உங்கள் ஆள் மனசை நீங்கள் டச் பண்ணிடுவீங்க, அவ்வளோதான். இதை வந்து வருஷம் ஒரு முறை மறக்காமல் செய்யணும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த அமைப்பு இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வருஷம் ஒரு முறை மறக்காமல் குலதெய்வம் கோவிலில் போய், சரிங்களா, குலதெய்வம் கோவிலில் போய் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். சரி, குலதெய்வம் அப்படிங்கிறது எங்களுக்கு என்னென்னு தெரியலையே, நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போங்க. ஏன்னா இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தானே அங்கே அரங்கேறதுக்கு உண்டான அமைப்பு தானே அந்த கிரகம் நடத்திக்கிட்டு இருக்குது. அப்போ இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் பார்த்துக்குங்க. முதல்ல வந்து எனக்கு இஷ்ட தெய்வம் என் தாய் முத்தாரம்மன், குலதெய்வம் வேற, என் தாய் முத்தாரம்மன் என் இஷ்ட தெய்வம். அவ்வளோ தவிர நான் வேற யாரும் எட்டியே பார்க்கறதில்ல. இது என் மனநிலை. இப்படி எல்லோருக்கும் ஒரு மனநிலை இருக்கும்ல. இந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கிறவங்க அந்தந்த எந்த தெய்வத்தை போய் நம்ம போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தவொடனே வீட்டில் வந்து நிம்மதி சந்தோஷம் அப்படியே அப்படி ஜெகஜோதியம் ஜாலியாக சிரிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரி கோவிலை தேர்ந்தெடுத்து அந்த கோவிலுக்கு வீட்டுக்காரரை கூப்பிட்டு போங்க. போய் நீங்கள் வந்து கழுத்தில் அணிந்திருக்கிற தாலி அது வந்து தங்கமாக இருந்தால் நீங்கள் பாலில் வளர்ச்சி நீங்கள் கொடுத்து அந்த இறைவன் சன்னிதானத்தில் மடியில் வச்சு மறுபடியும் உங்கள் கணவரை நீ கட்ட சொன்னீங்கன்னா அங்கே இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு அங்கேயே அரங்கேறிவிடும். யார் கட்டுறா? உங்கள் வீட்டுக்காரர் தான் மறுபடியும் கட்டுறாரு, அவ்வளோதான், வேற யாரும் கட்டல, சரிங்களா? அப்போ இங்கே தோஷங்கள் அடிபட்டு போகும். இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கலாம். சரி, தங்கத்தில் தாலி இல்லாதவங்க யோசிக்கணும்ல, அவங்க வந்து அந்த குலதெய்வம் கோயில் போகும்போது ஒரு மஞ்சள் கயிறு வாங்கிட்டு போய் குலதெய்வம் கையில் கோயிலில் கொண்டு கொடுத்து நீங்கள் அதை வந்து நீங்கள் உங்கள் கணவர் கட்ட சொன்னீங்க அப்படின்னாச்சுன்னா தோஷம் நிவர்த்தி. இதே அமைப்பை வந்து இஷ்ட தெய்வம் கோயிலும் செய்யலாம். இந்த ஒரு பரிகாரத்தை வருஷா வருஷம் செய்யணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் வந்து வருஷம் ஒரு தடவை வந்து கிரக பேச்சு ஆகிக்கொண்டே இருப்பார். அந்த காலகட்டங்களில் வந்து குரு பார்வையில் இருக்கும்போது கரெக்டாக போகும், குரு பார்வை இல்லாமல் இருக்கும் பிரச்சனை வரும். அப்போ குரு பார்வை உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பார்வை வரும்போது உங்களுக்கு பிரச்சனை நிவர்த்தி ஆயிரும். இது பொதுவாக கணக்கு. ஆனால் பொதுவாக குரு அப்படிங்கிற ஒரு கடவுள். அப்போ இறைவன் சன்னிதானத்தில் வருஷம் ஒரு முறை நீங்கள் இந்த விஷயத்தை நீ செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்போ ஏழாம் இடம் கெட்டு ஒன்பதாம் இடம் வலுத்த அன்பர்களுக்கு வந்து இந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். இது போல அமைப்பில் இருக்க அன்பர்கள் தொடர்ச்சியாக இந்த விஷயங்களை வந்து உங்கள் குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வம் கோயிலில் வந்து நீங்கள் ரெகுலராக வருஷா வருஷம் ஒரு நாள் கணக்கு வச்சுங்க. உங்கள் கல்யாண நாள் கணக்கு வச்சுக்கிங்களா, கல்யாண நாள் அன்னைக்கு போய் சாமி கும்பிட்டு ஒரு தாலியை கட்டி வந்துகிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக மாறும். இரண்டாம் திருமணம் சம்பந்த அமைப்பு நடைபெறாது. குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் இப்போதான் ஆயிருக்குது. உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் எப்போ அரங்கேறுதோ அதுவரை இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க.
அதுவரை அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. கணவன் மனைவிகளும் சண்டை இல்லாமல், உங்களுக்கு ரெண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பை நோக்கி போகாமல், அந்த கிரகங்கள் செய்கிற அந்த நீங்கள் செய்கிற அந்த பரிகாரத்தை வந்து அந்த கிரகங்கள் வந்து அப்செட் பண்ணி உங்களுக்கு வந்து நிவர்த்தி கொடுக்கும். அடியேன் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். அடியேன் உணர்ந்தது அப்படின்னு நான் ரெண்டாம் திருமணம் பண்ணுறான்னு நினைக்காதுங்க, அந்த அர்த்தத்தில் சொல்லலை. அடியேன் உணர்ந்தது அப்படின்றது என் தாய் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு தொடர்பு நான் யோசிக்கிறேன், இது சரியாக வரும். ஏன்னா நானா யோசிக்கிற கொடுக்கிற என் தாய் முத்தாரம்மன். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.